ஹாய்ங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்களை கேட்குறேன்னு, நீங்கள் எங்காவது ரெண்டு நாள் வீடியோ போடலையே, ஆளை காணுமே அப்படின்னு எங்காவது ஒரு நல்லா விசாரிச்சிங்களா? ஆ, ஒரு கமாண்டு ஏதாவது காணுமேன்னு பார்க்குறேன். ஒன்றும் ஒரு நாதி கூட என்னை எட்டி பார்க்கலையே. இதுதான் ம் வீடியோ போட்டால் மட்டும் அழகி அழகி அப்படிங்க வேண்டியது. நான் அழகின்னு உங்களை சொல்ல சொன்னாங்க. ஏங்க அழகி அழகின்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறீங்க? அதெல்லாம் அழகின்னா மனசு தான் அழகாக இருக்கணும், அதுதான் அழகு. மனசு, குணங்கள் இதெல்லாம் அழகு. ஒவ்வொரு நடத்தை, ஒவ்வொரு செயல்கள் அதெல்லாம் அழகு. முகத்தை பார்த்து அழகுன்னு சொல்லாதீங்க. அழகாக இருக்கிறதுலாம் ஆபத்தில் போய் முடியும். அழகு வந்து என்றைக்கும் என்னம்மா சொல்கிறது?
மனசுல மனசுல தான் இருக்கும்.
என்னது அழகு வந்து? அழகு இருக்கிற இடத்துல குணம் இருக்காதும்பாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை. வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்தேன்னா அதுலேருந்து என்னன்னு தெரியல, ஒரே இருமல். அதுக்கு ரெண்டு அதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லை, தொண்டையை கரகரன்னு இருந்துச்சு. அதோட டூர் போய் அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு அவதி அவதின்னு விறு விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து வெயிலே போயிட்டு வெயிலே வந்ததில் ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியல. அதுலேயும் ஒரு கருவாடை வேற அப்படி வாயில் போட்டுட்டேன். அது வேற எனக்கு ஒத்துக்கலை. நான் அந்த மாதிரி பச்சையாக திங்கக்கூடாது தான். அது அவர் சொன்னாரேன்னு வாயில் போட்டால் தான் தப்பு. ஒருத்தங்க சொன்னாங்கன்னு உடனே படக்குன்னு வாயில் போடுறது தான் தப்பு. ம் நல்லா இருக்கும். அது வந்து நீ வாயில் போட்டால் உனக்கு ஒன்றும் செய்யலை, எனக்கு மட்டும் என்னோட டிசன்ட்ரு டிசன்ட்ரா போணுச்சு.
நானும் தானம்மா வாயில போட்டேன்.
ஒரே டிஷன்ட்ரி டிஷன்ட்ரியாக போய் ரொம்ப பெட்டில் சேர்க்கல, அவ்வளோதான். இப்போ தான் கொஞ்சம் நல்லா உட்காந்துருக்குறேன். ஆனாலும் நான் ஜிஹெச்சுக்கு போகிறேன். எனக்கு உள்ளே காயுது, உடம்பு சரியில்லை, கத கதன்னு இருக்குது, கை கால்லாம் குத்துது, அப்படியே பயங்கரமாக கடுக்குது, தலை வலிக்குது. அதோடையே படுத்து படுத்து எந்திரிச்சு அவளை வேலையும் பார்த்து இப்போ தான் வீடே நீட்டாக இருக்குது. பாதி துணி துவைச்சிருக்கேன், பாதி துணி அப்படியே இருக்குது. அதோட இங்கே பாருங்கள், என் புள்ள வந்து எனக்கு பார்த்தீங்களா மாதுளம்பழம் மாதுளம்பழம் உரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கான் ஜுரத்துக்காக. இப்போ நான் ஜிஹெச்சுக்கு போகிறேங்க, ரொம்ப முடியல எனக்கு. ஆ என் மூஞ்ச பார்த்தா தெரியாது சொரம் அடிக்கிறதும். நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சோ சோர்ந்து படிப்பேன். நைட்டு ஆனால் முனகுவேன். எல்லாரும் அப்படி தாங்க, நல்லா இருக்கிற மாதிரி கல்லுருண்டை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இழுத்து போட்டுக்கிட்டு வேலை செய்வாங்க. பாவம், அவங்களுக்கு தான் அதிக வலி. ஆனால் காட்டிக்கவே மாட்டாங்க. சில பேர் அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, தொட்டாலே வலிக்குது, இதை தொட்டா வலிக்குது, அதை தொட்டா வலிக்குது, வேலை செஞ்சால் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாவோ. ஆனால் வேலையை இழுத்து போட்டு வாங்கி எல்லா வேலையும் செய்கிறாங்க பாருங்க, அவங்க வலிக்குதுன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் காட்டிக்கவே மாட்டாங்க. அவளை வேலையும் பார்த்துட்டு போய் பேசாமல் அமைதியாக படுத்துருவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல குணம் அது எங்கள் அம்மாட்ட இருக்கும்.
எங்கள் அம்மா எல்லா வேலையும் எல்லார் வீட்லேயுமே ஓடி ஓடி உழைச்ச கட்டை அட்ரஸே இல்லாமல் காணா போயிட்டு. என்ன பண்ணுறது? இப்போ நான் வேலை பார்க்கும் போது தான் நினைப்பேன் எங்கள் அம்மாவை. அழுகுறான்னு இங்கே பார்க்குறான். எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவெல்லாம் நினச்சி பார்க்குறேன். எனக்கு யாருமே இல்லையே, இப்போ ஒருத்தரும் இல்லையே, உடியாந்து வேலை பார்க்க கூட உடியாந்து பார்க்க கூட நாதி இல்லையே, அது அனாதை மாதிரி கிடக்குறேன்னு. என்ன பண்ணுறது? தாய் தகப்பன் இருக்கிற வரைக்கும் தான் உறவுகள் நீடிக்கும். அதுக்கப்புறம் அந்த வீட்டு வாசப்படி போக முடியாது. என்னைக்கு கூட்டமாக பிறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களோ அதோட தலை முழுவிட வேண்டியதாக இருக்குது. ம் அதோட உறவுகள்லாம் முறிந்து போயிடுது. சில உறவுகள் தான் நீடித்து வருது. பல உறவுகள் வந்து கழட்டி கட்டு கட் பண்ணி ஒரே வெட்டு. இன்னொரு தத்துவம் சொல்கிறேன், தத்துவம் இல்லை, ஒருத்தர் சொன்னார், கொல்லையில் வாழை மரம் வச்சுருக்கேன், வாழை மரம் பக்கத்தில் ஒரு சுண்டைக்காய் கன்று தான் வச்சுருக்கிறேன். அது வந்து அவருக்கு கத்திரிக்கண்ணாக தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. எனக்கு எப்பொழுதும் வேலியெல்லாம் கட்டி கொடுப்பாரு, மாட்டுக்கு மூக்கணாங்கயிறெல்லாம் போடுவார். அவர் பேர் கோம்பூர், கோம்பூர்காரர். அவர் எங்கள் ஊரில் இருக்கிறாரு. அங்கேருந்து வந்து, என்னம்மா இப்படி வச்சுருக்கிற, வாழை மரத்துக்கு பக்கத்தில் கத்திரி கண்ணை வைக்கலாமா, அதெல்லாம் வைக்கக்கூடாது. வாழை வாழையடியாக வாழை வந்து வாழை வைக்கிறது, வாழையடி வாழையாக வாழை வைக்கிறது. அதனால் வாழைக்கு பத்து பக்கத்தில் கத்திரி கண்ணை வச்சு அப்படி கத்தி வை, வாழை வை கத்தி வை அப்படின்னு வைக்கக்கூடாதான். அதனால யாருமே வாழை கண்ணுக்கு பக்கத்தில் கத்திரி கண்ணை வைக்காதீங்க. வாழை வச்சு தான் பழக்கம் பண்ணணும் தவிர கத்தி வச்சு பழக்கம் பண்ணக்கூடாது. ஒருத்தரை வாழையும் வச்சுட்டு பின்னாடி கத்தியும் வச்சா அது பாவம் தானே. அதனால அந்த ஒரு கண்ணு, அது எனக்கு சொல்லவே தெரியல, ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அடுத்தது மேட்ருக்கு வருவோம். இங்கே பாருங்க, என் பொண்ணு நைன்த்து போயிட்டான். ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. இவங்க சூப்பர் புக்கு பாருங்க, கவர்மெண்ட்ல நல்லா உடனே புக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்ப புக்கை திறந்தா எனக்கு இந்த ரொம்ப வாசனை ரொம்ப பிடிக்கும். எப்பொழுதுமே எல்லா பிள்ளைங்களும் சரி, இந்த புக்கை திறந்தா மோந்து பார்க்குறது தான் வேலையாக இருக்கும். கொஞ்ச நாளும் தான் அந்த வாசனை இருக்கும், அதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்காது. அதுங்க போட்டு பெரட்டுற பெரட்டில் வாசனையெல்லாம் பறந்து போயிடும். ஏன்னா என் பையன் என் பொண்ணு கிளாஸில் வந்து வந்து பதினஞ்சு பேர் ஃபெயிலாம். இப்போ எல்லாம் வந்து ஆல் பாஸ் போடுறாங்கன்னு பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா அலட்சியமாக எங்களை ஆல் பாஸ் போட்டுறாங்க, எங்களை ஆல் பாஸ் போட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புக்கை பெரட்டுறதே இல்லை, படிக்கிறதும் இல்லை, முட்டை தான் வாங்குது. அது மாதிரிலாம் இல்லாமல் இனிமேல் ஒம்போதாவது வந்தாச்சு, அடுத்தது பத்தாவது. இந்த ஒம்போதா எட்டாவதுலேயே ரொம்ப கவனிப்பு வந்துட்டு, அதனால் பாஸ் ஆகிற பிள்ளைங்கள மட்டும்தான் பேரை சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சாங்களாம். ரொம்ப மார்க்கு கம்மியாக உள்ளதெல்லாம் தனியாக ஒதுக்கி வச்சுட்டாங்களாம். இருந்தாலும் ஆல் பாஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் பிள்ளைங்க படிக்காது.
ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் படிக்கும். அதனால் இன்னுமே வந்து இந்த மாதிரி பிள்ளைங்கள சொல்கிறேன், நல்லா கவனமாக படிங்க. ஒம்போதாவது வந்துட்டீங்க, எல்லா பிள்ளைங்களும் கவனமாக படிங்க. ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த நாலு கிளாஸையும் நிறைய நல்லா படித்து நிறைய மார்க் எடுக்கணும். ம் கவனமாக படிக்கணும். எப்போ பார்த்தாலும் விளையாட்டு நினப்போம் அது மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. என் பிள்ளை நல்லா படிக்கிறான், சூப்பராக படிக்கிறா. என் பையனும் நல்லா படிக்கிறான். என் பையன் ஏழாவது. எங்கப்பா உன் புக்கு? ஏழாவது போயிட்டாங்க. என் பொண்ணு பாருங்க, நிறைய மார்க் வாங்கி உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். ம் என் பிள்ளைய பார்த்தீங்களா, ஏழாவது போயிருக்கு. என் தங்கம், என் வைரம். ம் டியூஷன் தான் எனக்கு. நான் அவ்வளோதான் படிப்பு இல்லைங்க, எனக்கு சொல்லித்தர தெரியாது. அதனால் நான் டியூஷன் தான். நாளையிலேருந்து டியூஷன் ஆரம்பிக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் வேணான்னு நாளையிலேருந்து டியூஷன் விட போகிறேன். இப்போ நான் ஜிஹெச்சுக்கு போகிறேன். போய் அவசர சிகிச்சையில் போய் ஒரு ஊசியை போட்டுட்டு வரேன். ஓகேவா? ம் இனிமேல் வீடியோ போடுறேன். இப்போ தான் கொஞ்சம் தெளிஞ்சு வந்திருக்கேன். நான்லாம் ஜுரம் அடித்தா உடனே எல்லோரும் பொத்திக்குவாங்க, இழுத்து பொத்திக்கிட்டு ஆ ஊனா போய் படுத்தே கிடப்பாங்க. ஆனாலும் செத்து செத்து எந்திரிச்சு எந்திரிச்சு வேறு யார் இருக்கா வேலை செய்கிறதுங்க? நம்ம தான். உளுந்தாலும் எந்திரிச்சாலும் நம்ம தான். அதனால் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்டா எல்லாத்தையும் அரிஞ்சு அரிஞ்சு வீணடிக்கிற?
நான்
நாளைக்கு கிளாஸுக்கு எடுத்துகிட்டு போகலாம்ப்பா. ம் சாப்பிட்றதுக்கு.
இன்னும் நிறையா தான் இருக்குமா?
ம் அது மாதிரி ஊசியை போட்டுட்டு வரேன். அப்போ தான் கண்ணெல்லாம் எரியுது, பயங்கரமாக எரியுது. படுத்தாதான் ரொம்ப உடம்பெல்லாம் ரொம்ப முறுக்கிது. நான் கூட வேளாங்கண்ணி போய் கொரோனா வந்துட்டோன்னு நினச்சேன். நல்ல வேளை கொரோனாவா என்னன்னு தெரியல.
ம் ஜெல்லி பீஸ் கிடச்சிருச்சுமா.
ஆமாம், கடலில் போய் குளிக்கிறேன்னு ரொம்ப பூச்சியெல்லாம் எங்கேயோ கடல் உள்வாங்கிட்டான். ம் பூச்சிகள்லாம் மேலே வந்துட்டு வேளாங்கண்ணியில் பூச்சி ஒன்று, ஜில்லி பூச்சி வந்து நிறைய வந்து குத்தி விட்டுருது.
ஜெல்லி ஜெல்லி பீஸ்.
அது குத்துனா என்ன மண்ணுன்னு தெரியாது, ஆனால் எல்லாரையும் குத்துனா கடுக்குமா. நல்ல வேளை நான் பா பூச்சின்னோடனே உடனே ஏறி ஒடியாந்துட்டேன் பயந்து போய். என் பையனையும் கடிச்சு விட்டுட்டு போல இருக்கு, குத்தி விட்டு போல இருக்குது, என் பொண்ணையும் குத்திட்டு போல இருக்குது. அங்கே உடனே எங்கன்னு தடவிட்டு இருந்துச்சு. அப்புறம் லைட்டாக அவனுக்கு தடிச்சிருந்துச்சி. வந்தோடனே என்ன பண்ணேன், மிளகு, வெத்தலை, துளசி எல்லாத்தையும் கழுவி இந்த இவ்வளவு மென்று கரகரன்னு குளிச்சுட்டு வந்தான். மென்று முழுங்கியாச்சு. என் பொண்ணு முழுங்கிட்டு, நான் மட்டும் நான் ப கடிக்கிறதுக்கு முன்னாடி ஒடியாந்துட்டேன் பயந்துக்கிட்டு. அதனால் என்னை கடிக்கலை, நான் முழுங்கலை. எல்லோரும் கடற்கரைக்கு போனால் ஜெல்லி பீஸ் குத்துது. அதனால் பார்த்து கடற்கரையில் போய் ரொம்ப பொத்துக்கு பொத்துக்குன்னு போய் விழுந்துட்டு இருக்காதீங்க, அதுக்கப்புறமா பிரச்சனை வரும். ஓகே, ஐயோ கெவிலி வேற அடிக்குது.
இங்கே இருங்க, கா நைட்டு தான் நான் வந்து ஜிஹெச் போனேன். நைட்டு வந்து அவசர சிகிச்சைன்னு போய் பார்ப்பாங்க, பார்க்கலாம். அங்கே வந்து எனக்கு ஊசியெல்லாம் போடலங்க. காலையில் போனால் தான் டாக்டரை பார்த்து தான் ஊசி போடணும். ஏன்னா கொரோனா பரவிக்கிட்டு இருக்காம். அதனால் எனக்கு மாத்திரை மட்டும் தான் கொடுத்தாங்க. அதை தான் வந்து முழுங்கியிருக்கேன். காலையில் தான் போகணும், டாக்டரை பார்த்துட்டு தான் ஊசி போட்டுட்டு வரணும். ரொம்ப முடியல தான், இப்பயும் அப்படி தான் இருக்குது. ஜுரம் ரொம்ப அப்படியே அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது.
மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன். கஞ்சி தான் குடிக்கணுன்ட்ருக்காங்க. கஞ்சி குடித்தா தான் க்ளியர் ஆகும் போல இருக்குது. தொண்டை தான் ரொம்ப சளி பிடிச்சிக்கிட்டு தான் ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. நான் எப்பொழுதுமே அங்கே தான் கொண்டு காட்டுவேன். நடுராத்திரியாக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்கள்லாம், சின்ன பிள்ளைக்கு என் பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா இந்த மாதிரி அவசர சிகிச்சையில் தான் நான் போய் டக்குன்னு கொண்டு போய் காட்டிட்டு வருவேன். அப்புறம் காலையில் போய் டாக்டரை பார்த்து காட்டிட்டு வந்துடுவேன். அதனால் அர்ஜென்ட்டாக ஒன்றுனா உடனே பார்ப்பாங்க, நல்லா பார்ப்பாங்க. ஜிஹெச்சில் நல்லா பார்க்குறாங்கங்க.